இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் நாங்கள் வந்து மேட்ச் மேக்கிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்கழி ஆடி அது மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். மேபி அது வந்து உங்கள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கணும். அது கல்யாணம் தான் பண்ணக்கூடாதா, இல்லை அந்த சமயத்தில் வந்து கல்யாணமே அந்த அலையன்ஸே பார்க்கக்கூடாதா? ஏன்னா ரெண்டும் வந்து ஒன்று வந்து ஒரு சில பேர் வந்து அலையன்ஸ் பார்க்காம இருக்காங்க, ஒரு சில பேர் அதெல்லாம் இல்லை அலையன்ஸ் பார்க்கலாம் கல்யாணம் தான் பண்ணக்கூடாதுன்ட்டு. முதல்ல அது வந்து இது தேவையா? அதை பற்றி உங்களுடைய கருத்து.
முக்கியமாக நீங்கள் எது மார்கழி எது ஆடி மாதம்னு சொல்கிறீங்க, இது ரெண்டு சோல்ஸ்டைஸ். சோல்ஸ்டைஸ் என்ன? இந்த பூமிக்கு சூரியனுக்கு இருக்கிற தொடர்பு தென்லேருந்து வடக்குக்கு போகுது, வடக்குலேருந்து தென்னுக்கு போகுது. இந்த மாற்றம் நடக்கிற நேரம் டிசம்பர் 21st 22nd நடக்குது சாமானியமாக, இல்லை ஜூன் 21st 22nd நடக்கும். ரெண்டு. இது இப்போ நாம் தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணத்துக்கு இப்போ தான் வந்திருக்கிறோம் இந்த மாதத்தில். இது இந்த நேரத்தில் என்னன்னா, இந்த சூரியன் கூட நமக்கு இருக்கிற தொடர்பில் பூமி சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. ஆனால் அதில் இந்த நார்தர்ன் ஹெமிஸ்பியர் நாம் இருக்கிற பூமி பாகம் சூரியன்லேருந்து வெளியே பார்த்துருக்குது, சூரியன் நோக்கி பார்க்கல, ரொம்ப நெருக்கமாக இருக்குது.
ஓகே ஓகே
அதனால சூரியனுடைய ஈர்ப்புக்கு ரொம்ப ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது இப்போ பூமி மேலே நெருக்கமாக இருக்கிறதுனால. எப்போ the day it was closest is this time is January 4th, I think, 3rd or 4th. On January 4th it was closest. Now it is slowly moving away. இப்போ இது நெருக்கமாக இருக்கிறதுனால ஈர்ப்பு சக்தி அதிகமாக செயல்படுது. ஆனால் சூரியன் நோக்கி பார்க்கல நாம். சதுரன் ஹெமிஸ்பியரில் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க சூரியன் நோக்கி பார்த்துருக்காங்க, இவர் வெளியே பார்த்து, நாமெல்லாம் வெளியே பார்த்துருக்குறோம் இப்போ. இதனாலே நமக்கு குளிர்காலமாக இப்போ இருக்குது. சூரியன் வெளிச்சி, சூரியனை வெப்பம், சூரியன் வெளிச்சி நமக்கு அதிகமாக வரல. ஆனால் ஈர்ப்பு அதிகமாக இருக்குது. ஈர்ப்பு அதிகமாக எங்கேருந்து இருக்குதுன்னா இப்போது கீழிலேருந்து இருக்குது பூமியில்.
ஓகே ஓகே
இப்போ நமக்கு நைட்டு வந்தப்போ இந்த பூமி சூரியனோட ஈர்ப்பு இப்படி வேலை பண்ணுது. இப்போ நம்ம சக்தி எல்லாமே கீழ் நோக்கி போகிற மாதிரி இருக்குது.
கீழ் நோக்கி. ஓகே
இது நாம் இப்போ எல்லாம் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறாங்க பிளானட், இதுலேயே தெரியுது இப்படி ஆகுது சக்தி வேறு மாதிரி. இது பூமியோட சக்தியே அப்படி நடக்குது. இது விஞ்ஞானபூர்ணமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு, எல்லா விவசாயிக்கு தெரிஞ்ச விஷயம் இது. இந்த டிசம்பர் மாதத்தில் ஜனவரி மாதத்தில் நீங்கள் ஒரு விதை வச்சா சீக்கிரமாக வளராது. இதனால இப்போ கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம்னு என்னென்னா, கல்யாணம் பண்ணோன்னா அப்போது கன்செப்ஷன் will happen. இந்த மாதத்தில் கன்செப்ஷன் நடக்கக்கூடாது.
ஆன்றதுக்காக பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. விஞ்ஞானபூர்ணமாக இது கரெக்ட். இது அதே நேரத்தில் அந்த இதில் அது நமக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லை நார்தர்ன் ஹெமிஸ்பியரில்.
கரெக்டு, கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆனால் அது சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருந்தால், நீங்கள் ஆஸ்திரேலியாவில் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே.
This is not a time to plant a seed because it will not sprout with its full possibility. This is true. இது ஒரு சின்ன நிலத்தில் ஒரு விதை வச்சாலும் உண்மை, ஒரு கருவறையில் வச்சாலும் உண்மைதான். இது
ஆனால் அதை கல்யாணம் அலையன்ஸ் பார்க்கலாமா? ஏன்னா ஒரு
அதுக்கு என்ன பார்த்துக்கலாம். முக்கியமாக கன்செப்ஷன் நடக்கக்கூடாது. அந்த காலத்தில் கல்யாணம்னா it's conception. இப்போ அப்படி இல்லை. அதனால கல்யாணம் கூட பண்ணிக்க முடியும் இப்போது. ஆனால் ஏதோ வச்சிருக்கிறோம், ஒரு மாதம் நாள் பிரேக் கொடுக்கலாம்.
எக்கச்சக்கமான மனிதர்கள் இங்கே வந்து yoga கற்றுக்கிறாங்க. இதனால் இங்கே ஏற்படுகிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், இதோடைய பாதிப்பு என்ன ரேடியஸ், ஏதாவது ஒரு எல்லை இருக்கா? இல்லை இங்கே பண்ணுகிற இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, இங்கே பண்ணுகிற yoga முறைகள்னால வேற வெளியூரில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா?
ishana இந்த yoga மையம் நினச்சிக்க வேண்டாம். ishana பிரபஞ்சத்துக்கு அடிப்படையானது ஏதோ அதுக்கு ஈசான்னு சொல்லுவோம்.
Why human being? What is life? What is the purpose of the life?
உங்களுக்கு வந்துச்சு பிரச்சனை.
தன்னை உணர்கிற அந்த ஞானம், இது ஒரு க்ஷணத்திலேயே நடக்கலாம், இல்லை ஒரு ஜென்மம் பூரா நம்ம சாதகம் பண்ணாலும் அதுக்கு நடக்காமையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டும் சொல்லியிருக்கீங்க. அப்போ இது அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்டதா? அது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த ஞானம் கிடைக்குமா?